வணக்கம். ருத்ராட்ச மாலைகள் எந்த தருணத்தில் கழுத்தில் இருக்கக்கூடாது? நீராடல், ஊன், உறக்கம், உடலுறவு மற்றும் இயற்கை உபாதை கழிக்கும் போது ருத்ராட்ச மாலைகள் கழுத்தில் இருக்கக்கூடாது. மேற்சொன்ன விஷயங்களுக்கு பிறகு உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி கொண்டு ருத்ராட்ச மாலையை அணியலாம். பொதுவாக தெய்வ வழிபாட்டின் போது அணிந்து கொண்டு வழிபாடு முடித்ததும் கழற்றி பூஜை அறையில் பாதுகாப்பது சிறந்த நடைமுறை. துறவிகள், முனிவர்கள், ரிஷிகள், உலக வாழ்க்கையை துறந்தவர்கள், தவத்தில் ஆழ்ந்தவர்கள் ஆகியோர் பின்பற்றும் நடைமுறையை நாம் பின்பற்ற வேண்டிய கட்டாயமில்லை. இன்றைய சமுதாயத்தில் உலக சுகங்களை புறக்கணித்து வாழ்வது இயலாது. ஆன்மீகம், உலக சுகம் இரண்டையும் ஏற்றுக்கொண்டுதான் வாழ இயலும். இத்தகைய சூழலில் பலதரப்பட்ட அலுவல்களை ஏற்க வேண்டியிருப்பதால் ருத்ராட்ச மாலைகளை தெய்வ வழிபாட்டின் போது மட்டும் அணிவது சிறப்பு. அப்போதுதான் ருத்ராட்சத்தின் தரம் காப்பாற்றப்படும். காப்பாற்றப்பட்டால் பலனளிக்கும். ருத்ராட்ச மாலை மார்பு அல்லது தொப்புள் வரை இருக்க வேண்டும். இதற்கு குறைவாகவோ கூட்டியோ அணியக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.